வானோக்கும் வடலில் பதில் மல்லல் மூதூர் பைவேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் கவல தோல்வெளி முறுக்கி. வானோக்கும் வடலில் பதில் மல்லல் மூதூர் பைவேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் கவல தோல்வெளி முறுக்கி. ஒரு நீயாகல் வேண்டிலும் சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டிலும் மற்றதன் தகுதி கேள் இனி மிகுதியாள. வானோக்கும் உடலில் பதில் மல்லல் மூதூர் பயவேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் கவல தோல்வெளி முறுக்கி. நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே. வித்திவா நோக்கும் புன்புலம் கண்ணகன் பைப்பெற்று ஆயினும் நன்னியாளும் இறைவன் தாட்கு உதவாதே அதனால் அடுவோர் செழிய இகழது வல்லே. நில நேலி மருங்கின் நீர் நிலை பெருக தட்டோர் அம்மை இவன் தட்டோரே. தட்டோர் அம்மை இவன் தட்டோரே தள்ளாதார் இவன் தள்ளாதோரே. வானோக்கும் வடலில் பதில் மல்லல் மூதூர் பயவேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் கவல தோல்வெளி முறுக்கி.